பொதுவாக அந்த நாடி ஜோதிடம் அப்படிங்கிறது வந்து அகஸ்தியர் காலத்தில் எழுதுனது. பொதுவாக நம்ம அகஸ்தியர் அப்படின்னு சொன்னோம்னா அவர் ராமர் வாழ்ந்த காலங்களில் நம்ம ராமாயணத்தில் அகத்தியரை பற்றி அகஸ்தியரை பற்றி பேசியிருக்காங்க, மகாபாரதத்தில் அகஸ்தியரை பற்றி பேசியிருக்காங்க. அதனால் வந்து நம்ம ஒரு குறிப்பிட்டு இந்த காலத்தில் தான் அதை எழுதுனது அப்படிங்கிறத வந்து நம்ம உறுதியாக சொல்ல முடியாது. ஆனால் வந்து இது பதினேழு பதினெட்டாம் நூற்றாண்டு நூற்றாண்டில் வாழ்ந்த சரபோஜி மகா மகாராஜாவுடைய காலங்களில் இந்த ஓலைகள் எல்லாமே புதுப்பிக்கப்பட்ட ஓலைகள் அப்படின்னு தாங்க இது நம்பப்படுதுங்க.
புதுப்பிக்கப்பட்ட ஓலைகள்.
ஆமாம்,
ஓகே ஓகே. இந்த ஓலைகள் அப்படின்னு சொல்றீங்கல்ல சார், இது யார் எழுதுனா சார்?
இது அகஸ்தியர் எழுதுனதுங்க. அகஸ்தியர்னு சொன்னால் நேரடியாக அகஸ்தியர் எழுதுனது இல்லை.
அகஸ்தியர் தான். ஆ, அதுதான்.
sivan வந்து சிவபெருமான் வந்து பார்வதி தேவிக்கு உபதேசித்து பார்வதி தேவி மூலியமாக பிரம்மாவுக்கு உபதேசம் பண்ணப்பட்டு பிரம்மாவின் மூலியமாக சித்தர்களுக்கு இந்த நாடி ஜோதிடம் அப்படிங்கிறது அகஸ்தியர் கடந்து ஒரு பதினெட்டு சித்தர்கள் எழுதியிருக்காங்க.
ம்.
பிரம்மாவின் மூலியமாக சித்தர்களுக்கு உபதேசம் பண்ண.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.